பாருங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்லி சட்னி தாங்க செஞ்சிருக்கோம். பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இட்லி தோசை எவ்வளோ வந்தாலும் பத்தாதுங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சட்னி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க ஒரு மல்லி சட்னி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப வாய்க்கு ருசியாக ஒரு மல்லி சட்னி தான் செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த மல்லி சட்னி. மல்லி சட்னி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வரமிளகா போட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. மல்லி சட்னி தாங்க செய்ய போகிறோம். மல்லி சட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி ஒரு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்துருக்கோம் பாருங்க. மல்லி ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துருக்குறேங்க. ஒரு சேர தேங்காய் எடுத்துருக்குறேங்க. அதுக்கு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்துருக்குறேங்க. புளி ஒரு ஒரு இத்தனோடு புளி ஒரு பாருங்க, எத்தனோடு புளி எடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு குட்டி புளி எடுத்துருக்குறேங்க. ஒரு மூணு வரமிளகாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன் ஒரு ஐம்பது கிராமு. அவ்வளோதாங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த மல்லி சட்னி. வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்த்துடலாம். பாருங்க, மல்லி சட்னிக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடச்சட்டியில் ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கிறேங்க. பாருங்க எண்ணெய் சூடாயிருச்சுங்க. நம்ம எடுத்து வச்ச கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். முதல்ல கரு விட்டாதீங்க. கரு விட்டிங்கன்னா மல்லி சட்னி வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுங்க. கடலைப்பருப்பு பாருங்க லைட்டாக கலர் மாறுது. வரமிளகா சேர்த்திக்கலாம். பாருங்க, நம்ம எடுத்து வச்ச இந்த அஞ்சு பூண்டு சேர்த்திக்கலாங்க. அப்புறம் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா மல்லி, மல்லி சேர்த்திக்கலாங்க. பாருங்க ஆயிலோட பரட்டி விடுங்க. மல்லி போட்டு ரொம்ப நேரம் ஆயிலில் பரட்டாதீங்க. நம்ம சட்னி அரைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுங்க. அதுக்காக கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். பாருங்க அவ்வளோதான். போட்டு ஒரு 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 நிமிஷம் தாங்க, அவ்வளோதான் மல்லி. அதுக்கப்புறம் வதக்காதீங்க. வதக்குனீங்கன்னா சட்னி வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுங்க. இப்போ பாருங்க, நம்ம எடுத்து வச்ச தேங்காய் சேர்த்திக்கலாங்க. புளி பாருங்க, புளி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, புளி சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, உப்பை போட்டு ஒரு டைம் நல்லா உப்பு கலக்கிற மாதிரி பிரட்டி விடுங்க. அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. நான் சட்னி அரைச்சி எடுத்துருங்க. சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாங்க. அதுக்காக வடச்சட்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூனு ஆயில் ஊற்றிருக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்திக்கலாம்.
பாருங்க, அது கூடவே ரெண்டு கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்க, அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க, நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நான் அரைச்சி வச்ச சட்னி உள்ள சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம மல்லி சட்னி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சுட சுட சாப்பிடலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க நம்ம த மல்லி சட்னி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி சட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகா போட்டு கூட செய்யுங்க. ஒன்றும் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த க்ரீன் கலர் மாதிரி வரும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடலைப்பருப்புல நான் சொன்ன மாதிரி அதே அளவு போட்டுக்காங்க, ரொம்ப சூப்பராக வரும். மறக்காமல் புளி சேர்த்து பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்ச நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நல்லா இருக்குன்னு சொல்ல.
சிரிக்காம சொல்லு. பாருங்க, சின்ன பையன் கூப்பிட்டா வீடியோக்கு வராம உட்காந்து சிரிச்சுட்டு இருக்கிற பல்ல காட்டிட்டு.